வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பத்து வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறோங்க. எங்கள் சொந்த ஊர் வந்து கரூர் பக்கத்தில் வேலாயுதம்பாளையம், பேப்பர் மில் வேலாயுதம்பாளையம். என்னுடைய பேர் ராமமூர்த்தி. அவரோட அற்புதம் வந்து இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து நான் பேசுனேன், அவரோட அற்புதத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய உயிர் உயிர் நாடி எல்லாம் அவர் தான். இன்றைக்கி இந்த தீர்த்தம் எடுத்து போய் என்னால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கும், உடம்பு சரியில்லாதவங்களுக்கும், நோவு நொடி இருக்கிறவங்களுக்கு இந்த தீர்த்தத்தை கொடுத்து இன்றைக்கி என்னுடைய ஐயா இதுக்கு வர்றாங்க. இந்த தீர்த்தம் வந்து இங்கேருந்துங்க முத்திரிச்சி எடுத்துகிட்டு போகும்போதுங்க அவருக்கு அவருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகம் பண்ணி இங்கேருந்து நடப்பணையவனா தான் நம்ம தீர்த்தம் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயும் அற்புதமாக ஏதோ ஒரு காட்சி, ஏதோ ஒரு உருவத்தில் அவர் வருவாருங்க. அது வந்து நம்ம பார்த்தோம்னா வேறு உருவம் என்னெல்லாம் நினைக்கக்கூடாது. எது வந்தாலும் ஒரு பட்டாம்பூச்சியாவோ ஒரு இதாவோ அவர் வந்துக்கிட்டு இருக்காருங்க. இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு பிரபலமாக இருக்காருன்னா அவரோட அற்புதம் தாங்க. Thank
நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்க. ஐயாவினுடைய அற்புதத்தை சொல்கிறதுக்கு அளவில்லாத மகிழ்ச்சிங்க. அவருடைய அருள் எங்களுக்கு கிடைச்சதுனால தான் இந்த மீடியாவிலேயே பேசுகிறேங்க. நாங்கள் வந்தது எப்படிங்கன்னா, முதல் முதல் ஐயா கோயிலுக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் தான் நான் வந்தேங்க. வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, ஜீவசமாதி சந்தனம் வாங்கி கொண்டு போய் காலையில் எழுஞ்சி சாப்பிட்டா அந்த உடலில் இருக்கிற நோய் தீரும் அப்படின்னு. கண்டிப்பாங்க ஐயா, அது உண்மைங்க. எனக்கு உடம்பு சரியில்லாமல் தான் வந்தேங்க முதல் முறையாக. வரையில் வழி தெரியாமைங்க கூட வந்தோம். பழனி போய் போகலான்னு பயந்துட்டே வந்தோம், தனியாக போகிறோமேன்னு. ஆனால் வந்து துணையாக ஐயா ஆளுகளை தாட்டி விட்டாங்க. கூட வந்தாங்க நிறைய பேர். அப்போ அந்த சந்தனம் வாங்கி கொண்டு போய் சாப்பிட்டதுல எனக்கு உடல்நிலை சரியாச்சுங்க ஐயா. அதே போல் எங்கள் உறவுக்காரர், அவர் உடல்நிலை சரியில்லாமல் கேன்சருங்க. கேன்சர் வந்து கோயம்புத்தூரில் ஜெம் மருத்துவமனை, ராமகிருஷ்ணா, வேலூர்லெல்லாம் கைவிட்டவங்களுக்கு ஐயா கோயிலில் வந்துட்டு போய் அவங்க ஊசி மருந்து எதுவுமே இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக திடமாக தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க. ஐயாவுடைய மகிமையை சொல்கிறதுக்கு அளவில்லாத அற்புதங்கள் இருக்குதுங்க ஐயா. ஆனால் எங்களுக்கு ஐயா தான். ஐயா கோயிலுக்கு வந்துவிட்டு ஐயாவே சரணன்னு நாங்கள் இது பண்ணுறோங்க. மற்ற எந்த கோயிலுக்கு போகணுன்னா அது மனசுலேயே தோன்றதில்லை. அப்பா அப்படின்னா அந்த நேரம் பட்டாம்பூச்சியாக வந்து நிற்பாருங்க. நான் தனியாக இருக்கிறவங்களுக்கு துணையாக வரமா அப்படிம்பார். நாங்கள் ஐயாவை நினச்சிட்டு திண்ணீரை வச்சுட்டு வீட்டிலேருந்து போகிறக்கூடியில எங்களுக்கு முன்னாடி பட்டாம்பூச்சியாக வருவாருங்க. துணைக்கு ஐயா வருவார். சர்க்குருவே சரணம் சரணம் சரணம்.
குருவே சற்குருவே சரணம். என்ன எனக்கு வந்து சுகர் வந்து எட்நூறு வந்துருச்சுங்க. எட்நூறு வந்து டாக்டரே என்னன்றாங்க, ஐயோ எப்படி இருக்கிறீங்க, இந்நேரம் வந்து நீ இருக்கிறதே வந்து தப்பாக போயிருமே, என்ன பண்ணுறது, மாத்திரை இது பண்ணாங்க. நான் வந்து என்ன ஒன்று ஐயாவோட தீர்த்த தின்னூறுங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஒன்று என்னைய வந்து நீங்கள் காப்பாற்றுங்க, இல்லைங்களா என்னோட வந்து உங்களோட என்னை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படிங்கிற முடிவில் தாங்க நான் வந்து சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து நார்மலாக நூற்றி முப்பது நூற்றி இருபதோட சரி, இன்றைக்கி நார்மலாக எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. கேன்சர் வந்தவங்களும் வந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்து இன்றைக்கி அவங்களும் தீர்த்த திண்ணூறு இன்னும் வந்து கொடுத்து நல்லா தான் இருக்கிறாங்க. திருப்பி கொண்டாட சொன்னாங்க, அதுதான் தீர்த்தம் எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோங்க. நோவு நொடி வர்றீங்க இங்கேயே வந்துங்க அவரை சரணம் பண்ணும் போதுங்க அவர் காலடி மூச்சா எல்லா நோவு நொடியும் நல்லா போயிடுதுங்க. நீங்கள் வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. ஐயாவே நினச்சி ஐயாவே இது பண்ணுங்க. எந்த எந்த இடத்துல நினச்சாலும் அந்த இடத்துல வந்து அவர் நிற்பாருங்க. எஸ் குவே சரணம்.
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து ரிஷிவந்தியம் பக்கம் பாசார் கிராமத்துலேருந்து வரோம் சார். எங்களுக்கு எனக்கு இந்த கோயில் எங்கே இருக்குன்னே தெரியாது. கேள்விப்பட்டிருக்கேன், பேர் மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பெங்களூரில் வேலை செஞ்சார். அவர் வந்து சொன்னார், அவங்க ஓனர் இங்கே வேலை செய்கிறாரு, அந்த கணக்குப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கான், அங்கே ஒரு ஒரு சாமி இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் பார்த்தது இல்லை. எங்களுக்கு இந்த ஊரும் தெரியாது, சாமியும் தெரியாது. நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் வீட்டுக்காரருக்கு எனக்கு ஒரு வாட்டி சண்டை வந்துருச்சு. நான் போயிட்டு நம்ம சும்மா இருக்கும்போது நம்மளை அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு சாவலான்னு சொல்லிட்டு நான் போய் வீட்டில் கதவு டாப்பா போட்டுக்கிட்டேன். உள்ளார ஐயா உருவமாகவே மஞ்சள் சந்தனத்தோடு வந்து, உனக்கு நான் இருக்கம்மா, ஏம்மா இந்த வேலை செய்கிற, ஏன் என் வீட்டுக்கு என் இடத்துக்கு வாமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொன்னார். அவர் சொன்ன அந்த வார்த்தையை வச்சு தான் நான் கணக்கம்பட்டிக்கே இப்போ வந்திருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு வருஷமாக வரேன். ஆனால் என் வீடு அவர் வந்து கூப்பிட்டதுலேருந்து நாங்கள் முன்னேறிட்டு வரோம். எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைண்ணா. இதை நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உங்கள் ரூபமாக வந்து எங்களை சொல்ல வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப நன்றிண்ணா. சர்க்குருவே சரணம். நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேண்ணா.
சர்க்குருவே சரணம். நாங்கள் வந்து மடத்துக்குளத்தை உடுமலைப்பேட்டையில் கொழுமத்தில் கிராமத்தில் இருக்கிறோங்க. நாங்கள் எங்கள் கல்யாணம் ஆகிட்டு வந்து இங்கே பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நாங்கள் ரொம்ப ச கஷ்டப்பட்டோம். வீட்டில் எல்லாம் சொத்தெல்லாம் ஏமாற்றி தாட்டிட்டாங்க. வாடகை வீட்டில் தான் இருந்தோம். முப்பது லட்ச ரூபா சொத்தெல்லாம் விட்டுட்டு அப்புறம் வந்து என்னடா பண்ணுறது, சரி ரொம்ப கடன் பிரச்சனையில் இருந்தேன். அப்போது ஒரு ஆட்டோவில் வந்து இவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ஒரு ஆட்டோவில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒட்டியிருக்கும். அது டெய்லி காலையில் கடைக்கு வரும்போது பார்ப்பேன். நான் பார்க்கும்போது இது யாருன்னே தெரியலையேன்னு அவ அவருக்குள்ளே ஒரு எனக்கு ஒரு ஈர்ப்பு வரும். இது யார், சரி நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம், இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போயிடலாம் எடுத்துகிட்டு போயிடலான்னே தோணுங்க. அப்புறம் திடீர்னு எங்கள் பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணி விட்டுட்டு வேலைக்கு போயிட்டேன். நாத்தனார் வீட்டில் வேலைக்கு போயிட்டு வரும்போது எங்கள் பாப்பா சாயந்தரம் ஒரு மூட்டை மாதிரி திருநீர் பொட்டலம் பேக்கெட்டு எல்லாமே எங்கள் பாப்பா கையில் கிடச்சிதுங்க. அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் இது என்னன்னு தெரியல, திருநீராக இருக்குதுன்னு சொல்லி பயந்துட்டு பார்த்தோம். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இது அழுக்கு மூட்டை சாமியார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது என்கிட்ட பஸ்ஸு கூட காசு இல்லைங்க. எங்கள் அக்கா தான் கூட்டிகிட்டு வந்தாங்க கோயம்புத்தூர்லேருந்து. இங்கே கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க. நான் வர்றேன் நீ வந்துரு அப்படின்னு சொல்லி பஸ் ஏறி வந்தேங்க. ரெண்டாவது தடவை வரும்போது எனக்கு ஐயனுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு என்கிட்ட இருந்தது. இப்போ வந்து நான் என் பிள்ளைகளோட நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் பாப்பா ப்ளஸ் டூ எக்ஸாமு, அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு காசு பணம் எதுவுமே வேணாம். எங்கள் பாப்பா நல்ல மார்க் எடுத்தால் போதும், அவ்வளோ. ஊரில் எங்கள் அக்கா இருக்காங்க சார். அவங்க வந்து ஃபஸ்ட்டு எண்பத்தஞ்சு கிலோ மேலே இருந்தாங்க. இப்போ இருபத்தஞ்சு கிலோ ஆயிட்டாங்க. நாங்களும் எல்லா செக்கப் பண்ணிட்டோம், கேன்சர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டோம். ஆனால் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. ஆனால் ரொம்ப சாப்பிட்றதே இல்லாமல் ஒரு வருஷம் சாப்பிடவே முடியாதுன்னாங்க. அப்போ நான் இங்கே வந்து போன ஃபஸ்ட்டு இருபத்தோராவது நாள், இந்த இருபத்தோராவது நாள் முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுட்டு அழுதுட்டு இந்த மாலை போட்டேன். மாலை எங்கள் அக்காவுக்காக போட்டேன். போட்டுட்டு அங்கே திருநீர் கொண்டுட்டு போய் போஸ்ட்டில் கொரியரில் அனுப்புறதுக்குள்ளேயே எங்கள் அக்கா இந்த சாமி பார்த்தது கூட இல்லைங்க. ஆனால் வந்து ஒரு பாய் ரூபத்தில் எங்கள் அக்கா கனவுல போய் எங்கள் அக்கா சொன்னாங்க, ஏதோ ஒரு வயசானவர் வந்து கனவுல வந்தார் பாய் மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமே இப்போ வரைக்கும் எங்கள் அக்கா நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் வந்தோம்.
நான் வேளாங்கண்ணிங்க அழகிரிங்க. நான் வந்து நாலு வருஷம் ஆச்சுங்க. நான் பெயிண்ட் வேலை செய்கிறேன். நான் தண்ணி ஃபுல்லாக போடுவேன். மூணு வருஷம் வந்து இந்த வருஷம் வேணுன்னேன். இந்த வருஷம் தான் தண்ணி போடாமல் எனக்கு எனக்கு மாற்றம் வந்துச்சு. ரெண்டாவது நேரடி வந்தார். மூணு ட்ரிப் அந்த கனவு வந்தார். கறி விட்றா கோழி விட்றா அப்படின்னு நான் ஆடு விடணும் கோழி விடணும் வேண்டிட்டேன். வேண்டி இப்போ வந்து மகமாறேன் வந்து பாய் வேஷம் வந்தார். திடீர்னு பார்த்தா ஒரு பசு மாடு வந்து என்னை எட்டி ஓச்சம் பண்ணார். அடுத்த பாம்பு வந்தார், மேடம் வந்தார். நான் வந்து இப்போ திருந்திட்டு திருந்திட்டேன்.
நாங்கள் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பக்கத்தில் ஒடுகத்தூர் ஏரியாலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் நாலு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். ஐயா கிட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கடனும் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஐயா கிட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறையா சால்வ் ஆகிடுச்சு. அதான் அதான் சொல்கிறாங்க இல்லைங்களா, நம்பினா நம்பினா மட்டும்தான் அதனுடைய சொல்யூஷன் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்தால் அதனுடைய பலன் நம்ம அனுபவிக்கலாம். நிறைய பேர் எங்களால் வந்து ஐநூறு அறநூறு பேர் கிட்டத்தட்ட வந்திருப்பாங்க நம்ம வேலூர் மாவட்டத்திலேருந்து. நம்பி வரவங்க அது பயன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ ஐயா சார்பாக இங்கே அன்னதானம் நடக்குது. அதே மாதிரி நாங்கள் வேலூர் மாவட்டத்தில் வந்து ரோட் சைடில் இருக்கிறவங்களுக்கு வந்து சாப்பிட முடியாதவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்சதுன்னு நாங்கள் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். கணக்கன்பட்டி வேலூர் வேலூர் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி. அதில் வந்து நாங்கள் அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணி அன்னதானமும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாலு வருஷமாக அமாவாசை அமாவாசை போயிட்டு போட்டு இருந்தோம். அமாவாசைக்கு வந்து நிறைய சாப்பாடு வந்து கிடைக்கிறதால பௌர்ணமிக்கு இப்போ வந்து டூ இயர்ஸாக சேஞ்ச் பண்ணிவிட்டு பௌர்ணமிக்கு அன்னதானம் போட்டிருக்கோம். அது நிறைய பேர் இப்போ எதிர்பார்த்துட்டு கரெக்டாக வெயிட் பண்ணுறாங்க. அதுவே வந்து ஒரு பெரிய பாக்கியம் தான் நமக்கு. அவர் சார்பாக நம்ம போடுறது. எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து ஸ்கின் ப்ராப்ளம் அலர்ஜி இருந்தது. அது வந்து ஓரளவு எனக்கு கிளியர் ஆகிடுச்சு. அதுக்கான மருந்தும் சாப்பிட்ருக்கேன். ப்ளஸ் ஐயாவுடைய மருந்து தீர்த்தமும் குடிக்கிறோம். ப்ளஸ் திருநீரும் அது ரெகுலராக எடுக்கிறதால முக்கால்வாசி எனக்கு கிளியர் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து எங்களுடைய ஃபேமிலி பிரச்சனையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிட்டுருக்கு. Thank you.